ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمنين وجنة الكافرين. அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் ஃபசல், அல்லாஹ் தாலா நம்மை மெஹராஜுடைய மாதத்தில் ஹயாத்தாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் வந்த மாணவர் மெஹராஜுடைய ஆரம்பத்தை, அதாவது பைத்துல் முகத்தஸ் வரை அவர் உங்களுக்கு விரிவாக கூறியிருப்பார். பைத்துல் முகத்தஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு பைத்துல் முகத்தஸிலிருந்து மறுபடியும் புராக்குடைய வாகனத்திலிருந்து ஏறி முதலாவது வானம் செல்கிறார். முதலாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்தோன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார், இவர்தான் அவங்களுடைய பாட்டனார் என்று. பிறகு இரண்டாவதாக யஹ்யா, இரண்டாவது வானத்தில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். அவர்களை பார்த்து அவருக்கு சலாம் கூறுகிறார்கள். இவர்களும் சலாத்துக்கு பதில் அளிக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து இவ்விருவர்களும் உங்களுடைய சிறிய தந்தை என்று அவர்களிடம் கூறுகிறார்கள். பிறகு மூன்றாவது வானம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். மூன்றாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கும் சலாம் கூறுகிறார்கள். மீண்டும் இவரும் சலாம் கூறுகிறார். பிறகு நான்காவது வானத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கிறார். அந்த இடத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இதை போன்று மொத்தம் 7 வானங்களில் மொத்தம் 8 நபிமார்களை அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பிக்கிறான். ஏன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வெறும் 8 நபிமார்களை மட்டும் அந்த வானத்துல வச்சிருக்கான்? ஏன் மத்த நபிமார்களை வைக்கல? ஏன் அல்லாஹ் தஆலா நினைச்சா எல்லா நபிமார்களையும் வைக்க முடியாதா என்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 8 நபிமார்களை கொண்டும் படிப்பினை பெறுவதற்காக வேண்டி ஒவ்வொரு நபிமார்கள் மீதும் ஒவ்வொரு படிப்பினை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கிறான். முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தவுடன் அவரை வலது பக்கம் இடது பக்கம் பார்த்துட்டு அழுகிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன, ஏன் இவங்க வந்து வலது பக்கத்தை பார்த்து சிரிக்கிறாங்க, இடது பக்கத்தை பார்த்து அழுகிறாங்க அப்படின்னோடனே, வலது பக்கத்துல சொர்க்கம் இருக்கு, அவங்க சொர்க்கத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. அதை இடது பக்கத்துல அதாபு செய்யக்கூடிய கடுமையான நரகம் இருக்கு, அதை பார்த்து அழுகிறார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள்.
பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு சொர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டப்படுகிறார்கள். சொர்க்கத்தையும் நரகத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுத்தி காமிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு மேராஜுடைய பயணத்துக்கு பின்பு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட நரகத்தை பத்தியும் சொர்க்கத்தை பத்தியும் விவரித்து சொல்றாங்க. அதை பத்தி நரகத்துல சொல்றாங்க. நரகத்துல வந்து 7 நரகம் கடுமையான நரகமாக இருக்கிறது. அந்த ஏழுடைய பேரும் சொல்றாங்க. ஜஹீம், ஜஹன்னம், லல்லா, சஇ, சக்கர், ஹவாயா, அடுத்து முகாமா என்று மொத்தம் 7 இடங்களை சொல்றாங்க. இந்த 7 இடங்களும் கடுமையான தண்டனை கொடுக்கப்படக்கூடிய இடம். இந்த 7 இடத்துக்கும் தனித்தனி பாவங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு இந்தந்த மாதிரி தண்டனை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து பிரித்து இந்த நபர் இந்த பாவம் செய்தால் அவருக்கு இந்த நரகம் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கூறுகிறார்கள். அந்த ஒவ்வொரு இடத்தை பத்தியும் கூறலாம், ஆனால் நேரம் இல்லை என்ற சுருக்கமா இந்த கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக இரண்டாவது வானத்துல யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் சந்தித்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட என்ன அவர்கள் படிப்பினை என்றால், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதிகளால் சஹீதாக்கப்பட்டவர்கள், யகூதிகளால் கொலை செய்யப்பட்டவர்கள். இதே போன்று அவர் கூறுகிறார், எனக்கு யகூதிகள் என்னை கொலை செய்தார், எனக்கு எதிரியாக இருந்தால் அதே போன்று உங்களுக்கும் அவர்கள் எதிரிதான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போர் முடிஞ்சோன ஒரு யகூதியோட வீட்டுக்கு சாப்பிட போறாங்க. யகூதி பெண்மணி வீட்டுக்கு உணவருந்த சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். அப்பொழுது அங்க இறைச்சிலாம் வச்சிருக்காங்க, எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்துட்டாங்க. ஒரு சஹாபி சாப்பிட்டார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கவலம், ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு அந்த உணவு, அந்த கறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுது, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன சாப்பிடாதீங்க, என்னில் விஷம் கலந்திருக்கிறார்கள், எனவே நீங்கள் சாப்பிடாதீங்க என்று சொன்ன ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்றாங்க. பிறகு அந்த பெண்மணியை கூப்பிட்டு, உங்களுக்கு என்ன என் மேல விரோதம், உங்களுக்கு நான் துரோகம் செஞ்சேனா, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பெண்ணை மன்னித்து விட்டார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் மடியில் படுத்து, யா ஆயிஷா, யா ஆயிஷா, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு யகூதி பெண்மணி எனக்கு ஒரு விஷமுள்ள கறியை தந்தால அதை நான் ஒரு வாய் சாப்பிட்டேன், அந்த ஒரு துண்டு கறி என் நெஞ்சை கரைக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எனவே இதன் மூலியமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்ப என்றால் யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களும் யகூதிகளின் மூலம்தான் கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியில் யகூதியின் மூலம்தான் ஷஹீதானார்கள் என்று தெரிகிறது. அடுத்தபடியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட சக்தியை கொடுத்தான்? ஒரு பிணத்தை கூட, ஒரு மையத்தை கூட ஹயாத்தாக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தந்திருந்தார். அதே போன்ற சக்தியை அல்லாஹ் ஜல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கிறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு உணவு அருந்த போறாங்க. அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் மனைவி பார்த்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டுடைய முன்சப்பைனா ரொம்ப பிடிக்கும், ஆனா நம்ம வந்து ஒரு ஆடை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஆடை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கையால அறுக்கிறாங்க. அதை அவங்க ரெண்டு மகனார் பாத்துறாங்க. பார்த்துட்டு, ஓ இப்படிதான் அறுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் தம்பி, அண்ணன் வந்து தம்பியும் தம்பி அண்ணனையும் மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டாங்க. வெட்டி அங்க ரத்த ஆறுல அவங்க கிடக்குறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்களே, அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு கெட்ட செய்தியை சொல்றதா அப்படின்னு சொல்லி அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணி அவங்களை எடுத்துட்டு போய் ஒரு ரூம்ல போட்டு அவங்க வந்துட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொன் சிரிப்பான பொன் அழகா சிரிச்சுக்கிட்டே, வாங்க ரசூலுல்லாஹ் வந்து உட்காருங்க, வந்து அமருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தோன்னே, உங்க ரெண்டு மகனாரையும் நீங்க வந்து கூப்பிடுங்க, உங்களுடைய ரெண்டு மகனாரையும் கூப்பிடுங்க, நம்ம